பாருங்க, அவர் பட்டணத்தில் இருக்கிற குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷன் இயேசுவை கண்டு முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும். இயேசு தமது கையை நீட்டி என்ன பண்ணார்? வாசிங்க பார்க்கலாம். 13ஆம் வசனத்தை வாசிங்க. அவனை. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுங்க? குஷ்டரோகியா இருக்கிற மனுஷன் என்ன பண்ணக்கூடாது? தொடக்கூடாது. அவன் எங்க இருக்கணும்? பாளையத்து மனுஷர்கள் குடியிருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், யாருமே செய்யாததை இயேசு உங்களுக்கும் எனக்கும் இந்த நாட்களிலே செய்ய சித்தமுள்ளவரா இருக்கிறார். சில பேர் செய்ய முடியும், ஆனா செய்யல. சில பேர் செய்யணும், ஆனால் வேண்டுமென்றே செய்யவில்லை. நான் சொல்றேன், உங்களுக்காக எனக்காக கர்த்தர் சார்பா இருக்கிறார். குஷ்டரோகி அவன் தீட்டு தீட்டு தலையை மூடக்கூடாது, சாக்கு ஆடையை போத்துக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு இவனுடைய சாக்கு ஆடை இவனை எப்படி அடையாளப்படுத்துதுன்னா, என்னால குடும்பத்துல சந்தோஷமா வாழ முடியல, என்னால குடும்பத்துல நிம்மதியா வாழ முடியல, என்னால என் வாழ்க்கையை சந்தோஷமா கழிக்க முடியல. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில வெளியில Dress நல்லா இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள்ள அழுக்கு உடைய சாக்கு உடைய போட்டுட்டு இருக்காங்க. அவர்களும் போய் யாரையும் சந்திக்க முடியவில்லை, யாரும் இவர்களை தேற்ற முடியவில்லை. நான் சொல்றேன், யாரும் சந்திக்க முடியாத, யாரும் தொட முடியாத ஒரு இடத்தை இயேசு பார்த்து கொண்டு இருக்கிறார். இவன் தீட்டு உள்ளவன் மற்றவர்களுக்கு தான், ஆனா இயேசுக்கு தீட்டு. தீட்டு உள்ளவனை தொடவே கூடாது, அவன் பக்கத்துல வரக்கூடாது. இயேசு அவனை பார்த்து கையை நீட்டி இன்னொரு மொழியாக்கத்துல சொல்றாங்க, இப்படி குஷ்டரோகியை பார்க்கிறப்ப இயேசு அவனை போய் கட்டி பிடிச்சிட்டார். யாருமே எதிர்பார்க்கல, எப்படி போய் அதை சொல்ல. எல்லாருக்கும் என்ன தெரியுங்களா கோபம்? அவன் குணமடைய வேண்டும் என்று இயேசு விருப்பப்பட்டாரு. மற்றவங்க ஐயோ அவன் பக்கத்திலே போக கூடாது, அதுக்கு அவதை செய்யக்கூடாது, அவன் தீட்டுள்ளவன், அவன் சாகணும்னு தான் நினைச்சாங்களே தவிர இயேசு அவனை போய் கட்டி அணைத்துக் கொண்டார். இன்னைக்கு மனிதர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுங்களா? அவன் செத்து போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு இந்த நன்மைகளை நாம் செய்யக்கூடாதுன்னு தெரியாமலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமையில போய் குணமாக்கணும், எல்லாத்துக்கும் வயிறு எரிஞ்சிருச்சு. எப்படி இயேசு ஓய்வு நாள்ல அவன் சாக கிடக்குறான், அவனை குணமாக்குறதுல என்ன தப்பு இருக்கு? நீ எதுக்கு ஓய்வு நாள்ல குணமாக்குற? ஓய்வு நாள் பரிசுத்தமானது, பரிசுத்தமானவரே இங்கதான் இருக்கிறார். தேவாலயத்துல நீ இதை ஏன் பண்ண? தேவாலயத்திலும் பெரியவர் இங்க இருக்கிறார். அவனை போய் பார்த்து தூரமா நின்னுட்டு, அப்பப்பா வராத, நீ அங்கே இருந்துரு, நான் சொல்றேன், என் வல்லமை உனக்கு மேல வருது, நீ போய் உன்னை ஆசாரியனுக்கு பாஸ்டர் காமிச்சிரு, நீ சுகமாயிருவ. இல்லைங்க, இயேசு அவன் அருகிலே சென்று அவனை பார்த்து தமது கையை நீட்டி அவனை அரவணைத்து தொட்டு முத்தமிட்டு அவனை பார்த்து சொல்ற, நீ இப்பொழுதே குணமாயிட்ட. நான் சொல்றேன், அவனுக்கு குணமானது கூட பெரிய, அவன் வியாதியோடு இருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பான். பல வருஷம் கழிச்சு யாரோ ஒருத்தர் என்னை தொட்டிருக்காங்க, பல வருஷம் கழிச்சு உண்மையா யாரோ என்னை கட்டி பிடிச்சிருக்கிறாங்க, சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
இந்த அரவணைப்பை என் வாழ்க்கையில நான் பார்த்து வருடங்களாகிவிட்டது. யாரும் என்னை தொட்டது கூட இல்லை. என்னை பார்த்தா அலறி அடிச்சுட்டு ஓடுவான். எனக்கு வியாதி இருக்கு, என் குடும்பம் கூட என்னை பார்க்கல, என் பெண்ஜாதி என்னை பார்க்கல, என் பிள்ளைகள் பார்க்கல, என் ஊரார் என்னட்ட நன்மை வாங்கினவன் என்னை பார்க்காம துரத்துனான்ட்டு தன்னுடைய வாழ்க்கையின் போராட்டங்களும் தோல்விகள் தான் அவனுக்கு மிகப்பெரிய வியாதியாவே இருந்துச்சு. இயேசு அவன் வியாதியை குணமாக்குறதுக்கு முன்னாடி அவன் மனதை குணமாக்கினான். இயேசு அவனை போய் கட்டி அணைத்துக் கொண்டார்.